Tamil தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான ஒரு பரபரப்பு செய்தி, அண்ணன் seeman அவர்களுடைய ஒரு பேரணிக்கு அனுமதி மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. உயர் நீதிமன்றத்திலேருந்து மதுரை கிளையில் இந்த தீர்ப்பு வெளியாகிருக்கு. என்ன நிகழ்வு அப்படிங்கிறது தான் நம்ம இந்த காணொலியில் காண இருக்கோம். அதாவது அண்ணன் seeman அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சமீப காலமாக வந்து வடக்கர்களின் அந்த தொல்லைகள் எல்லா இடங்களிலும் வந்து பார்த்திங்கன்னா பல பிரச்சனைகளை அவங்க உண்டாக்கிட்டு இருக்காங்க. அதனால் ரொம்ப காலமாக அவர் சொல்லிக்கிட்டு இருக்க அந்த இன்னர் லைன் பெர்மிட் அப்படிங்கிற அவர்கள் வருவதற்கான எல்லா விடயங்களையும் முன்கூட்டியே அரசுக்கு தெரிந்திருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்வைத்திருந்தார். இதை தான் தொடர்ச்சியாக எல்லா மேடைகளையும் அவர் பேசிட்டு வந்தார். இருந்தாலும் கூட ஈரோட்டில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த நிகழ்வை சற்று திசை திருப்பி அவர் வந்து வடவர்களுக்கு எதிராக பேசிட்டார் அப்படின்ற மாதிரி பலரும் சொல்லியிருந்தாங்க. இன்னும் குறிப்பிட்டு சொல்லப்போனால் சில தினங்களுக்கு முன்பு பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிறவர் வந்து அண்ணன் seeman அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு வெறுப்பு அரசியலை செய்கிறாரு அப்படிங்கிறத பதிவு செய்து அவர் ஏன் இன்னும் கைது செய்யலை அப்படின்னு ஸ்டாலின் கிட்ட கேட்க, ஸ்டாலின் உடனே வந்து பார்த்திங்கன்னா அப்படிங்களா அப்படின்ற மாதிரி அடுத்த நாளே அண்ணன் seeman மீது வந்து வழக்கு பதிவு செய்தாங்க. இந்த மாதிரியான நிகழ்வுலாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இதே போல் நாம் தமிழர் கட்சி இதற்கு எதிராக நாம் ஏதாவது செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேரணி நாங்கள் வந்து நடைபெறுத்தலாம்னு இருக்கோம், அதற்கான உத்தரவு வேணும் அப்படின்னு கேட்கும்போது நீதிமன்றத்தில் போய் அணுகணுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் நேரடியாக நீதிமன்றத்துக்கிட்ட போய் நம்ம அண்ணன் seeman அவர்கள் இவ்வளோ காலம் பேசிக்கிட்டு இருந்தார்ல, அதே விடயம்தான் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களை முறைப்படுத்துவதற்காக, அதாவது இன்னர் லைன் பெர்மிட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வரணுங்கிறதுக்காக அதை கூறி ஒரு பொதுக்கூட்டம் ஒன்று நடத்துறதுக்கு எங்களுக்கு அனுமதி வேணும்னு கேட்டிருந்தாங்க. இந்த விடயத்தை வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ராஜசேகர் அப்படிங்கிறவர் தான் வந்து பார்த்திங்கன்னா மனு ஒன்றினை வந்து தாக்கல் செஞ்சுருந்தாங்க. இதையடுத்து இப்போ வந்து அந்த கேஸ் வந்திருக்குங்க. அதில் நாம் தமிழர் கட்சியுடைய அந்த பேரணிக்கு அனுமதி வழங்க மறுத்து மனுவை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து உத்தரவிட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்கும்போது புலம்பெயர் தொழிலாளர்களை ஒழுங்குபடுத்துவது முறைப்படுத்துவதுங்கிறது தமிழ்நாடு அரசோட அதிகாரத்தின் கீழ் வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லி நீதிபதிகள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன? அண்ணன் seeman அவர்கள் ஏதோ ஒரு விடயத்தை மக்களுக்காக சரி செய்தெல்லாம் நினைச்சாலும் எல்லா பக்கமும் இந்த மாதிரி வந்து எதுவுமே செய்ய முடியாதுங்கிற மாதிரி ஒரு கட்டம் கட்டக்கூடிய இந்த சூழலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க.